வணக்கம். A&E பிக்சர்ஸின் கதைகளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். கதையின் குரலாக உங்களுடன் நான். கதைக்குள்ள போவோமா? மணி மதியம் 11:45. டிரைவர், இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரி பண்ணி கொண்டாந்துடுறேன் சார். முதலாளி, சரியான நேரத்துக்குள்ள மீட்டிங்க்கு போயிட முடியுமா? ஸ்டெப்னி இல்லையா? ஸ்டெப்னி ரிப்பேருக்கு கொடுத்துருக்கையா, உடனே பஞ்சரை சரி பண்ணிட்டு வந்துடுறேன். 2 மணிக்கு தானே மீட்டிங், சாப்பாடு முடிச்சுட்டு தானே போகிறோம், நீங்கள் சரியான நேரத்துக்கு போயிடலாம். டிரைவர் கிளம்பினான். சரி, டிரைவர் வர்ற வரைக்கும் கார்லேவா உக்காந்துருக்க முடியும் என்றார் தன்னுடன் வந்தவர்களிடம். மணி 12. அவர் நிறுவன முதலாளி. அவருடன் அவர் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் இரு அதிகாரிகள் உடன் வந்திருந்தனர். ஒருவர் இளைஞர், ஜூனியர் ஆபீசர். மற்றொருவர் நடுத்தர வயதினர், சீனியர் ஆபீசர். சார், பக்கத்தில் ஒரு பார்க் இருக்கு, அங்கே வேணா போய் உக்காந்துருக்கலாம், டிரைவர் வர்ற வரைக்கும் என்றார் இளைய அதிகாரி. அதுவும் சரி என்றே பட்டது முதலாளிக்கு. பார்க்குக்கு சென்றனர். நிழலாகவும் குளுமையாகவும் இருந்ததால் பேசிக்கொண்டே நடக்கலாமே என்று எண்ணினார் முதலாளி. அதுபடியே நடக்கவும் செய்தனர். மணி 12:15. 100 அடி தூரம் நடந்திருப்பார்கள். இளைய அதிகாரியின் காலில் ஏதோ ஒன்று இடறியது. குனிந்து எடுத்த பொருளை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார்கள். அது ஒரு விளக்கு. அலிபாபாவின் அதிசய விளக்கே கிடைச்சிருச்சு. இன்னைக்கு மீட்டிங்ல நமக்கு நல்ல முடிவுதான் என்று கிண்டல் அடித்தார் சீனியர். விளக்க தேய்ச்சிடாதீங்க, பூதம் வந்துட போது என்றார் முதலாளி. வந்தா வேண்டியதை கேட்கலாம் சார் என்று ஜூனியர் விளக்கை தேய்க்கவும் செய்தார். திடீரென்று வெளிப்பட்ட பூதத்தை கண்டு திடுக்கிட்டு போனார்கள் மூவரும். நல்ல வேளையாக பூதம் இவர்களை வணங்கியது. மணி 12:25. ஐயா, பொதுவாக விளக்கை தேய்ப்பவர்களுக்கு 3 வரங்கள் கொடுக்கப்படும். நீங்கள் மூவர் இருப்பதால் ஆளுக்கொன்று கேளுங்கள், நிறைவேற்றி தருகிறேன் என்றது பூதம். ஆர்வம் தாங்க முடியாமல் சீனியர் ஆபீசர், நான் கேட்கிறேன் முதலில் என்றவாறே, கேரளாவில் படகு வீட்டில் எந்த தொந்தரவும் இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும் என்றார். ரொம்பவே தொல்லைகளுக்கு உள்ளாகி இருப்பார் போல, வீட்டிலும் நிறுவனத்திலும். அவர் சொன்னதுதான் தாமதம். அப்படியே என்றது பூதம். சட்டென்று மறைந்து போனார் சீனியர். சும்மா இருப்பாரா ஜூனியர்? நான் கோவா கடற்கரையில் அழகான பெண்ணுடன் உயர்ந்த உணவு வகைகள் மற்றும் மதுவுடன் உல்லாசமாக இருக்க விரும்புகிறேன். சட்டென்று மறைந்து போனார். மணி 12:35. கடைசியாக முதலாளிதான் இருந்தார். பூதம், நீங்கள் சொல்லுங்கள் என்றது. அந்த இரு பொறுப்பற்ற அதிகாரிகளும் உணவு இடைவேளை நேரம் முடிந்த பிறகு 2 மணிக்கு மீட்டிங்கில் இருக்கணும் என்றார்.
மணி 2. மறைந்து போன 2 அதிகாரிகளுடன் மீட்டிங் ஆரம்பித்தது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, எப்பவும் உங்கள் மேலதிகாரியே அல்லது நிறுவன தலைமையே முதல்ல பேசணும். இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.